Pollachi Ambarampalayam ஆற்றுக்கு பக்கத்துலேங்க ஒரு ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் மிஸ் ஆகாமல் கிடைக்கும். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற ஃப்யூச்சர் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள்கிட்ட லேண்ட் ஏதாவது சேல்ஸுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த தோப்புனோட மொத்த ஏரியா பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கருங்க. ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டில் ஃபுல்லாகவே தென்னை மரம் தாங்க. மீதி இருபது சென்ட்டில் ஒரு பெரிய ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று உள்ளே வந்துருங்க. ஒருவேளை நீங்கள் ஃபார்ம் ஹவுஸோடு சேர்த்து வாங்குறதுனாலும் வாங்கலாம். இல்லை ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டு தோப்பு மட்டும் தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கிக்கலாங்க. உங்கள் கன்வீனியன்ட்டு பொறுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த தோப்பு amparampalayam ஆற்றுலேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. amparampalayam ஏரியாவினோட தண்ணீர் சோர்ஸை பற்றி நான் உங்களுக்கு தனியாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்க. அந்தளவுக்கு ரொம்ப நல்ல தண்ணீர் சோர்ஸுங்க. ஆற்றுலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப செழிப்பான ரொம்ப நல்ல தண்ணீர் வசதி இருக்கக்கூடிய ஒரு ஏரியாங்க. அதிக மழைப்பொழிவு இருக்கக்கூடிய ஒரு ஏரியாங்க. தென்மேற்கு பருவமழை பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே தொடர்ந்து பெய்யக்கூடிய ஒரு ஏரியாங்க. pollachi டு மீன்கரை ரோட்டிலேருந்து அரை கிலோமீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஊரடி பூமியாகவும் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குங்க. இந்த தோப்புனோட சரௌண்டிங்கில் தோப்பு இருக்குங்க. அது போக பக்கத்தில் சைட் பூமிகளாக நிறைய போட்டு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் இது ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் தான் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குங்க. இந்த ரெண்டு ஏக்கர் ஃபுல்லாகவே தென்னை மரம், நாட்டு மரம் தான் போட்டிருக்காங்க. வயசு கிட்டத்தட்ட தோராயமாக ஒரு முப்பத்தி அஞ்சு வயசுக்கு மேலே இருக்குங்க. நல்ல காய்ப்பில் இருக்குங்க. எவ்வளோ பசுமையான ஒரு சூழ்நிலையில் இருக்குது அப்படிங்கிறது உங்கள் தோப்பை பார்த்தாலே தெரியுங்க. புல் தரை மாதிரி இருக்குங்க. இந்த லேண்டுக்குள்ளே ஒரு கிணறு இருக்குங்க. அதுக்கு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குங்க. கிணத்துல தண்ணி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோனோட கடைசியில் நம்ம பார்ப்போங்க. இந்த ரெண்டு ஏக்கர் தோப்புக்குள்ளே இருக்க கிணத்தினோட தண்ணீர் அளவு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஏக்கருக்கு பாயக்கூடிய அளவுக்கு தண்ணி இருக்குங்க. அந்தளவுக்கு எக்ஸ்ட்ராவாக இருக்குங்க. நீங்கள் ஒரு தோப்பு ஆற்றை ஒட்டியே பார்த்துட்ருக்கீங்க, இல்லை ஃபார்ம் ஹவுஸோட ஒரு நல்ல தண்ணீர் வசதி இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு செழிப்பான ஏரியாவில் பார்த்துட்ருக்கீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சூட் ஆகுங்க. நீங்கள் ஃபார்ம் ஹவுஸோடு சேர்த்து எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாங்க. இல்லை ஃபார்ம் ஹவுஸ் இல்லாமல் தனியாக ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் தனியாக எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாங்க. உங்கள் கன்வீனியன்ட் பொறுத்து.
டோட்டலாக இந்த ரெண்டு ஏக்கருமே ஃபுல்லாகவே ஃபென்சிங் போட்டிருக்காங்க, டைமண்ட் ஃபென்சிங். உள்ளே போகிறக்கு ஒரு நல்ல கேட் செட்டப் போட்டு சூப்பரான ஒரு ஃப்ரண்டேஜாக வச்சுருக்காங்க. அதனால் பாதுகாப்பான ஒரு இடமா இருக்குங்க. pollachi யிலிருந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிலோமீட்டரில் இந்த தோப்பை நீங்கள் ரீச் ஆயிடலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக கூட இந்த தோப்பை நீங்கள் வாங்கலாங்க. ஏன்னா பக்கத்தில் எல்லாமே சைட் போட்டு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இதே மாதிரி ஃபார்ம் ஹவுஸ் கூட நிறைய இருக்குங்க. இந்த ஏரியாவிலேருந்து மெயின் ரோட் பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சென்ட் வந்து பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. இந்த தோப்பை ஒட்டியே பார்த்திங்கன்னா ஆறு லட்ச ரூபா வரைக்கும் சைட் பூமி ஒரு சென்ட் போயிட்டுருக்குங்க. அப்ரூவ்டு டிடிசிபி அப்ரூவ்டு வாங்கின சைட் பார்த்திங்கன்னா ஆறு லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குங்க. அதனால் இதை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக நீங்கள் வாங்கினா அதுலேருந்து க்ரோத் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல க்ரோத்தாக இருக்கும் ஃப்யூச்சரில். இந்த ஏரியாவில் ரோட் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா எதுவுமே விற்பனைக்கு இப்போதைக்கு எதுவும் வரலைங்க. அதனால் இந்த ஏரியா வந்து ஒரு டிமாண்டான ஏரியாங்க. நிறைய ப்ராப்பர்ட்டி வந்து சேலுக்கே வராது. ஸோ இது வந்து நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாத ஒரு ப்ராப்பர்ட்டி. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த ஃபார்ம் ஹவுஸ் கட்டியிருக்காங்க. ஃபோர் பிஹெச்கே வீடுங்க. இந்த ஃபார்ம் ஹவுஸ் கட்டி கரெக்டாக எட்டு வருஷம் ஆகுதுங்க. இந்த தோப்புக்குள்ளே தென்னை மரம் போக நிறைய மரங்கள் இருக்குங்க. மாமரம் இருக்குங்க, கொய்யா மரம், நிறைய செடி வகைகள் எல்லாமே ஃபார்ம் ஹவுஸ் பக்கத்தில் நிறைய வச்சிட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஃபார்ம் ஹவுஸாக இது இருக்குங்க. ஒருவேளை நீங்கள் ஃபார்ம் ஹவுஸோடு சேர்த்து இந்த தோப்பை வாங்குற மாதிரி இருந்தால் இந்த ஃபார்ம் ஹவுஸ்க்கு நீங்கள் விசிட் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு அதனோட வேல்யூஷன் என்னங்கிறது கால்குலேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தனியாக இதனோட ப்ரைஸ் வந்து நம்ம நெகோசியேட் பண்ணி பேசிக்கலாங்க. ஃபார்ம் ஹவுஸ்லேருந்து வியூ பாருங்கள் எவ்வளோ ஃப்ரண்ட்டில் எப்படி இருக்குன்னு. அவ்வளோ பசுமையான சூப்பரான ஒரு வியூ பாயிண்ட்டுங்க. இந்த தோப்பில் ஒரு வெட்டுக்கு பார்த்திங்கன்னா மூணுலேருந்து மூன்றரை வண்டி தேங்காய் விழுகுங்க. அதாவது மூவாயிரத்துலேருந்து மூவாயிரத்து ஐநூறு தேங்காய் வந்து கிடைக்குதுங்க. இந்த தோப்புக்குள்ளே இருக்கிற கிணறு மெயின் வாட்டர் சோர்ஸ் இதுதாங்க. நில மட்டத்துக்கே தண்ணி இருக்குங்க. நீங்கள் பாருங்கள், அப்படியே நீங்கள் வந்து கையில் அள்ளி குடிக்கலாம் தண்ணியை, அவ்வளோ பக்கமாக இருக்குது. இந்த கிணத்துக்கு ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குங்க. பாருங்கள், ரோட்டொட்டியே நம்ம லேண்ட் அமைஞ்சிருக்கு.
இந்த கிணறு வந்து மழை காலத்தில் ஓடுறதே கிடையாதுங்க. அப்படியே தண்ணி சும்மா தான் இருக்குது. இந்த தோப்புக்கு லேண்ட் ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, தோப்பு மட்டும் நீங்கள் தனியாக வாங்குற மாதிரி இருந்தால் ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டுங்க. அது ஒரு சென்ட்டு வந்து ஒன்றரை லட்சம் சொல்கிறாங்க. அதுலேருந்து நம்ம நெகோசியேட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் டோட்டலாக ரெண்டு ஏக்கர் வாங்கணும் வித் ஃபார்ம் ஹவுஸோடு நீங்கள் வாங்கணுன்னா ஃபார்ம் ஹவுஸ் தனியாக நம்ம ரேட் பேசிக்கலாங்க. நீங்கள் நேரில் வாங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்துன்னா அதுக்கப்புறம் நம்ம டைரெக்டாகவே நம்ம நெகோசியேட் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் குறைவாக வாங்கிக்கலாங்க. இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இதே மாதிரி மேலும் பல வீடியோக்கள் ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட தோப்பு, விவசாய நிலம், வீடு இதெல்லாம் பற்றி பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட லேண்ட் ஏதாவது சேல்ஸுக்கு இருந்தாலும் எங்களை கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.